இன்று காலை திருச்சிக்கு சென்று மதியம் திருச்சியிலிருந்து நேரடியாக இங்கே வந்து நேரடியாக திருக்கழுக்குன்றம் சென்று அங்கே நிகழ்வை முடித்துவிட்டு இப்போ நேரடியாக இங்கே வருகின்ற இந்த நேரம். திருச்சிக்கு சென்றதற்கு காரணம் என்பது புரவலர் அன்பில் அவர்களுடைய முப்பத்தி இரண்டாவது நினைவு நாளான இன்றைக்கு அவருடைய திருவுருவ சிலைக்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக மாலை அணிவித்து அங்கே பல்வேறு நிகழ்வுகள், குறிப்பாக நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய பிறந்தநாள் நிகழ்வு இன்று காலையில் இரு நிகழ்ச்சியை முடித்துவிட்டு நேரடியாக வருகிறேன் என்று சொன்னால், அன்பில் தர்மலிங்கத்துடைய பேரன் மோகலிங்கத்தோட மகன் அழைப்பு ஏற்று இங்கே வருகை தந்திருக்கிறான். எதற்காக என்று சொன்னால், இன்றைக்கு நம்மையெல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய பிறந்த நாளை முன்னிட்டு நடைபெறுகின்ற ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்வை நான் உரையாற்றுவதற்கு முன்பாக தொகுதி மக்கள் மீது இருக்கின்ற அன்பை அவர் எப்படி வெளிப்படுத்தினார் என்று சொன்னால், நாளை நடைபெறவிருக்கின்ற பொது தேர்வு, ஆங்கில தேர்வு இருக்கு தம்பி, சீக்கிரமாக முடிச்சிடலாம், பிள்ளைங்களாம் படிக்கணும்னு சொன்னார். தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக அவருக்கு அக்கறை இருக்கும்போது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக எனக்கும் கூடுதல் அக்கறையோடு தான் மிக விரைவாக இந்த நிகழ்ச்சியை முடிச்சிட்டு எங்கள் பிள்ளைங்களாம் நாளைக்கு போய் நல்ல விதத்தில் தேர்வு எழுத வேண்டும் என்கின்ற என்னுடைய வாழ்த்துக்களை இந்த மேடையிலிருந்து இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். தமிழ் மொழியை முடிச்சுட்டு ஆங்கில தேர்வை நாளை எழுத இருக்கிறார்கள் சொன்னால் இந்த இரு மொழியே எங்களுக்கு போதுங்கிறதானே நாங்கள் தொடர்ந்து நாங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். இந்த நாள் என்பது மிகவும் வரலாற்றில் மிகவும் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்படுகின்ற ஒரு நாளாக இதை நான் பார்க்கின்றேன். ஏன்னா இன்றைக்கு காலை நடந்த நிகழ்வு என்பது நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் நம்முடைய மாநில உரிமைகளை ஒவ்வொரு விதத்திலும் பறித்துக் கொண்டிருக்கின்ற ஒன்றிய அரசாங்கத்திற்கு நாமெல்லாம் ஒன்றிணைந்து குரலை எழுப்ப வேண்டும் என்கின்ற விதத்தில் அனைத்து கட்சி கூட்டத்தை நடத்தி இந்த மக்கள் தொகையினுடைய அடிப்படையில் தொகுதியெல்லாம் நாங்கள் மறுசீரமைப்பு செய்ய போகிறோம் என்கின்ற ஒரு சூழ்ச்சியை செய்கின்ற ஒன்றிய அரசிற்கு என்னதான் கட்சியின் பெயரால், கொடியின் பெயரால், கொள்கையின் பெயரால், தலைவருடைய பெயரால் நாங்கள் வேறுபட்டு இருந்தாலும் தமிழ்நாட்டுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் நாங்கள் ஒரே இடத்தில் நின்று அதை எதிர்ப்போம் என்கின்ற அளவிற்கு இன்றைக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அழைப்பை ஏற்று பங்கு பெற்றிருக்கின்ற அந்த அனைத்து தலைவர்களுக்கும் இயக்கத்தை சார்ந்தவர்களுக்கும் எங்களுடைய நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொன்ன பொழுது தனிப்பட்ட ஒரு மு க ஸ்டாலினுக்கான பிரச்சனை அல்ல, இது தனிப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினான பிரச்சனை அல்ல, ஒட்டுமொத்தமாக இந்த தமிழ்நாட்டுடைய பிரச்சனை. இதற்கு நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்து நாம் குரல் கொடுக்க வேண்டும். இதில் தயவு செய்து நீ அழைச்சு நான் வரணுமா என்று, நீ பெரிய ஆளா நான் சின்ன ஆளா என்று பார்க்கக்கூடிய நிகழ்வு அல்ல.
அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்று ஒரு அழைப்பை எடுத்திருக்கிறார். அதற்கான ஒரு முயற்சி நடந்திருக்கிறது என்று சொன்னால் ஒட்டுமொத்தமாகவே இந்தியாவில் நடந்த ஒரே மாநிலம் எதுவென்று சொன்னால் அது நம்முடைய தமிழ்நாடு மாநிலம் என்ற பெயர். ஏன்னா தமிழ்நாட்டை ஆளக்கூடிய ஒரு ஆண் மகன் என்கின்ற அந்த பெயரை பெற்றிருக்கிறார் நம்முடைய தலைவர். அந்த தலைவருக்கு கீழ் பணியாற்றுபவர்கள் தான் நாம் ஒவ்வொருவரும். ஆக அப்படிப்பட்ட தலைவர் அவர்கள் தான் பிறந்தநாள் கொண்டாட்டம் என்று வரும்பொழுது அதை வெறும் கொண்டாட்டமாக இருக்கக்கூடாது, மக்களுக்கான நலத்திட்டங்களாக இருக்க வேண்டும். அதே வேளையில் இந்த முறை பிறந்தநாள் கொண்டாட்டத்தை நீங்கள் கூட்டமாக நடத்தும் போது, நலத்திட்டங்களை வழங்கும் போது கலந்து கொள்கின்ற பொதுமக்களுக்கு நீங்கள் வைக்கின்ற வேண்டுகோள், நீங்கள் சொல்ல வேண்டிய கருத்து என்பது நம்முடைய உயிர் பிரச்சனையாக இருக்கின்ற மொழிப்போரை பற்றி பேசுங்கள், நம்முடைய உரிமை பிரச்சனையாக இருக்கின்ற தொகுதி மறுசீரமைப்பை பற்றி எடுத்து சொல்லுங்கள் என்று அவர் சொல்லியிருக்கிறார். ஆக அந்த வகையில் தான் தமிழ்நாடு முழுவதும் இது போன்ற நிகழ்வுகளிலே நம்முடைய இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற தோழர்கள்லாம் பேசும் பொழுது நாட்டு நடப்பை எடுத்து சொல்லுகின்ற அதே வேளையில் மொழியை பற்றியும் நம்முடைய உரிமைகளை பற்றியும் இன்றைக்கு எடுத்து நாங்கள் சொல்கிறோம் என்று சொன்னால் அதை முழுமையாக உள்வாங்கக்கூடியவர்களாக நீங்களும் இருந்திட வேண்டும் என்பதற்காகத்தான் இதை நாங்கள் சொல்கின்றோம். ஆனால் தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டினுடைய நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுக் கொடுக்க மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும், இதுவே எங்களுடைய ஒரே இலக்கு என்று தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய அந்த கொள்கையை இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் இன்றைக்கு அதை நாங்கள் பறைசாற்றிக் கொண்டிருக்கின்றோம். வருகை தந்திருக்கின்ற பொதுமக்களுக்கு சொல்லுகிறது ஒன்னே ஒன்று தான். இங்கே உரையாற்றி இருந்திருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் அவர்கள் சொன்னது போல, உங்களுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் முதலில் வரக்கூடியது யார் என்று சொன்னால் அது திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்திருக்கின்ற ஒரு தோழனாக, ஒரு தொண்டனாகத்தான் இருப்பார் என்பதற்கு எடுத்துக்காட்டு என்பது இந்த எழுபத்தைந்து ஆண்டு காலமாக பல்வேறு வெற்றிகளை பார்த்த இயக்கம், பல்வேறு தோல்விகளை பார்த்த இயக்கம் இருந்தாலும் கம்பீரமாக நிற்கிறது என்று சொன்னால் எங்களுடைய உயிரை காட்டிலும் எங்களுடைய கொள்கை எங்களுக்கு அந்த அளவுக்கு முக்கியம். அதனால்தான் இன்றைக்கும் இந்த இயக்கம் நின்று கொண்டிருக்கின்றது. கொரோனா காலத்தில் எங்கள் அண்ணன் சொன்னாங்களே, மக்களை பொறுத்த வரைக்கும் மிக சுலபமாக மறந்து போயிடணும் எல்லா விஷயத்தையுமே. கொரோனா காலத்தில் நாம் ஒன்றும் ஆட்சியில் இல்லை, நாம் எதிர்கட்சியாக இருந்தோம். ஆனால் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஒன்றிணைவோம் வா என்று அந்த ஒரு திட்டத்தின் பெயரால் உங்க பகுதியை சார்ந்த மக்களுக்கு ஏதாச்சும் அடிப்படை தேவை இருந்தது என்று சொன்னால் உடனடியாக ஒரு தொலைபேசி எண்ணை கொடுத்து உடனடியாக இதுக்கு நீங்க சொல்லுங்க, நீங்க ஃபோன் பண்ணீங்கன்னா எங்க ஆளுங்க வந்து நிற்பாங்க, உங்களுக்கு என்ன தேவையோ அது மருந்து மாத்திரையாக இருந்தாலும் சரி, அரிசியாக இருந்தாலும் சரி, காய்கறிகளாக இருந்தாலும் சரி, இந்த ஊரடங்கு காலத்திலே உங்களை எண்ணியவர் யார் என்று சொன்னால் அன்றைக்கு எதிர்கட்சியாக தலைவராக இருந்து என்று நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் என்று நீங்க மறந்துடக்கூடாது. உங்களுக்கு வந்து அந்த உதவி செய்தான் பார்த்தீங்களா அந்த திமுக தொண்டன், அவனுக்கும் குடும்பம் இருக்கு. வெளியில போகும்போது அவனுடைய மனைவி பிள்ளைங்க, அப்பா வெளியில போகாதீங்கப்பா, வெளியில கொரோனா இருக்குப்பா, உங்களுக்கு கொரோனா தொத்துக்குச்சுன்னா எப்படிப்பா உங்களோட உயிருக்கு யாருப்பா பாதுகாப்பு என்று கண்டிப்பாக சொல்லியிருப்பார்கள். ஆனால் அதே மீறி என் தலைவன் சொல்லிட்டான், மக்களோட மக்களா நில்லு, மக்களோட உயிரை காக்க வேண்டியதோட கடமை என்று சொன்னது பிறகு அடுத்த நிமிஷம் போய் உங்களை தேடி தேடி வந்து அந்த பொருளை வாங்கினாங்க பார்த்தீங்களா. அந்த திமுக தொண்டையில ஒரு தொண்டனாகத்தான் இன்றைக்கு நாங்கள் உரையாற்றி கொண்டிருக்கின்றோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தேர்தலை வெற்றி பெற்ற பிறகு நம்மளை பார்க்கறதுக்கு பக்கத்து வீட்டுக்காரங்க அஞ்சுனாங்க, நம்மளை பார்க்கறதுக்கு சொந்த பந்தம் வந்து அஞ்சிச்சு, கொரோனா வந்திருக்குமோ, நம்ம பார்க்கலாமா பேசலாமா, கதவை இழுத்து மூடிக்கிட்டோம். ஒரே அப்பார்ட்மெண்ட்ல இருந்தாங்கன்னு சொன்னாலும் பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட பேசுறதுக்கு அஞ்சிடும் நம்ம எல்லாருமே. ஒரு கும்பல் என்னன்னா விளக்கு ஏத்துங்குது, ஒரு கும்பல் மணி அடி, உடனே கொரோனா ஓடி போயிடுச்சு. ஆனா அறிவியல் ரீதியாக சிந்திக்கக்கூடியவர்கள் நாம் இல்லையா? ஆக இது ஒட்டுமொத்தமாக மருத்துவம் ரீதியாகத்தான் இதை சரி செய்ய வேண்டும். நாம் ஒழுக்கத்தோடு இருந்தால்தான் இதை சரி செய்ய வேண்டும் என்று பல கட்டுப்பாடுகளை நாம் விதித்தோம். மருத்துவர்களே நம்ம பார்க்கறதுக்கு அஞ்சினாங்க. ஆனால் அதெல்லாம் கடந்து தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் எப்படி எல்லா தொண்டனுக்கும் ஒரு குடும்பம் இருக்கோ அதே மாதிரி தமிழ்நாட்டோட முதலமைச்சருக்கு ஒரு குடும்பம் இருக்கும் இல்லையா? ஆனால் அதையெல்லாம் மீறி அவரிடம் சொல்லாமல் நேரடியாக கோயம்புத்தூருக்கு போனார். போய் எங்க திரும்ப நேரடியாக போனாரு? அங்கே இருக்கின்ற ஒரு கொரோனா வார்டு உள்ளுக்கே போனார். அந்த கொரோனா வார்டில் கொரோனாவால் பாதிக்கப்பட்ட எத்தனை பேர் அங்கெல்லாம் அங்கே அனுமதிக்கப்பட்டிருந்தார்கள். அவங்க குடும்பத்தை சார்ந்து கூட வந்து பார்க்கறதுக்கு பயந்தார்கள், அஞ்சினார்கள். ஆனால் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அந்த பாதுகாப்பு கவசத்தை அணிந்து கொண்டு அந்த கொரோனா வார்டு உள்ளே சென்று அங்கே பாதிக்கப்பட்டவங்களை தைரியமா இருங்க, கவலைப்படாதீங்க, உங்களை முதலமைச்சர் நான் இருக்கிறேன் என்று தைரியம் சொல்லிவிட்டு வந்தார். அதை நீங்க மறந்துடக்கூடாது. ஆக இப்படி உங்களுக்காக பல்வேறு திட்டத்தை கொடுப்பதற்கு நாங்கள் ஆட்சிக்கு வந்திருக்கிறோம். ஆனா முதல்ல என்னுடைய மக்களை, என்னுடைய உயிரை நான் காக்க வேண்டும், அதுதான் என்னோட முதல் கடமை என்று சொல்லி அந்த உயிரை காத்தவர் யார் என்று சொன்னால் தமிழ்நாட்டுடைய இன்றைய முதலமைச்சர் என்று நீங்க மறந்துடக்கூடாது. ஆக அப்படிப்பட்ட முதலமைச்சர் எப்படி உங்கள் உயிரை காத்தாரோ அதே போன்று உயிர் போன்று இருக்கின்ற மொழியை காக்க வேண்டும், நம்முடைய உரிமையை காக்க வேண்டும் என்று இன்றைக்கு போர்க்குரல் கொடுத்திருக்கார் என்று சொல்லும்போது அவர் கரத்தை நீங்கள் வலுப்படுத்த வேண்டும். இந்த மேலே அமர்ந்து கொண்டு நான் பார்த்தபோது இங்கே ஒரு இளைஞர் ஒரு கார் இடர்னாலப்போ உடனே நாலு பேர் கத்தாங்க, என்னாச்சுப்பா விழுந்துட்டியாப்பா? உடனே இங்கே இருக்கின்ற பெண்கள்லாம் எட்டி பார்த்தீங்க, இங்கே என்னப்பா பிரச்சனைன்ட்டு. ஒன்றும் இல்லை, சாதாரண விஷயம் தான். போனதுக்கப்புறம் திருப்பி நீங்கள் மேடையை பார்த்தீங்க நீங்கள். ஆனால் இன்றைக்கு ஒன்றிய அரசு நமக்கு கொடுக்கக்கூடிய நெருக்கடி அந்த மாதிரி இல்லை. ஏதோ முதலமைச்சர் ஏதோ ஒரு கருத்து சொல்றாரு, அங்கேருந்து ஒன்றியத்து ஒரு கருத்து சொல்றது முடிஞ்சு போச்சுப்பா, நம்ம நிம்மதியாக, அப்படி கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஏமாந்தீர்கள் என்று சொன்னால், நாம் ஏமாந்தோம் என்று சொன்னால், ஒட்டுமொத்தமாக வட மாநிலம் எப்படி ஒரு நிலைமைக்கு போய் கொண்டிருக்கின்றதோ அது போன்று தமிழத்தையும் சீரழித்து அங்கே கால் ஊன்ற வேண்டும் என்கிற ஒரு எண்ணத்தில் தான் இன்றைக்கு பல்வேறு திட்டத்தை இன்றைக்கு அவர்கள் கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். மொழி என்று வரும்போது இந்த மொழிப்போர் தியாக தினத்தை ஒவ்வொரு ஜனவரி மாசமும் நம்ம கொண்டாடுறோமே, கொண்டாடுகிறோம் என்று சொல்லும்போது அவர்கள் நினைவு கூர்ந்து உணர்ச்சி வசத்தோடு நாம் பேசுகின்றோமே. எதற்காக? ஒவ்வொரு மேடையும் நான் ஒவ்வொரு தியாகிகளை பற்றி பேசும்போது கோடம்பாக்கம் சிவலிங்கத்தை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவிப்பை அன்றைக்கு இருக்கின்ற ஒன்றிய அரசு சொன்னது. என்ன சொன்னது என்று சொன்னால், இந்த வருடம் குடியரசு தினத்துக்கன்று இந்திய ஆட்சி மொழி சட்டம் என்கின்ற ஒரு சட்டத்தை நாங்கள் கொண்டு வரப்போவதாக அந்த ஒன்றிய அரசு அறிவித்தது. உடனே கோடம்பாக்கம் சிவலிங்கத்தின் என்ன சொன்னார் என்று சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுகளில் சின்னசாமி மாதிரி ஒரு பத்து தமிழன் செத்தாதான் நம்முடைய தமிழை காக்க முடியும் போல இருக்கு, இந்த இந்தியை ஒழிக்க முடியும் போல இருக்கு என்று சொல்லிக்கொண்டே இருந்த சிவலிங்கம் ஒரு நாள் உள்ளபடியே, ஏனால் அந்த குடியரசு தினத்திலே அது போன்ற ஒரு அறிவிப்பு வந்தது என்று சொன்னால் பேரறிஞர் அண்ணா அவர்கள் தான் சொன்னார், அந்த குடியரசு தினம் என்பது நமக்கான துக்க நாளாக இருக்கும் என்று பேரறிஞர் அண்ணா சொன்னார். ஆனால் அது உள்ளபடியே ஒரு துக்க நாளாக மாற்றி காட்டினான் அன்றைக்கு இருந்த அந்த தியாகி கோடம்பாக்கம் சிவலிங்கம். தீக்கு தன்னுடைய உடலை இரையாக்கி கொண்டு இந்த தமிழ் மொழி வாழ வேண்டும், இந்தி ஒழிக இந்தி ஒழிக என்று மாய்ந்து போனான் அந்த கோடம்பாக்கத்தை சார்ந்த சிவலிங்கம். மாநகராட்சியில் ஒரு ஊழியராக பணியாற்றியவர். ஏன் நுங்கம்பாக்கம் பகுதியை சார்ந்திருக்கின்ற பகுதி கழகத்தை சார்ந்திருக்கின்ற ஒரு பொருளாளராக பணியாற்றிய ஒரு தோழன். ஆக நம்முடைய இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற ஒரு தோழன் அன்றைக்கு தன்னுடைய உயிரை தீக்கிரையாகிறான் என்று சொன்னால் அந்த தோழனுடைய அந்த நெருப்பு என்பது ஏதோ எரிந்து அணைந்து விட்டதாக யாரும் நினைத்துவிட வேண்டாம். இன்னும் அந்த நெருப்பு எங்களை போன்றோருடைய உடல் இன்னும் எரிந்து கொண்டுதான் இருக்கிறது என்பதை வலியுறுத்துவதற்காகத்தான் இன்றைக்கு இது போன்ற கூட்டங்களை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆக மொழி என்று வரும்பொழுது வெறும் தமிழ் மொழியை காப்பதற்காக மட்டும்தானா இந்த குரல் கொடுக்கிறார், அல்லது தமிழ்நாட்டுக்கான குரல் என்று நினைக்கிறீர்களா? ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் இருக்கின்ற ஒவ்வொரு மொழியும் உயிர்ப்போடு இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஆதிக்கம் செலுத்துகின்ற இந்தி மொழியை நாம் விரட்டி அடிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இன்றைக்கு இந்த போன்ற போர்க்குரலை கொடுத்து கொண்டிருக்கின்றார். மாநில உரிமை என்று வரும்பொழுது இந்த மறுசீரமைப்பு என்ன சொல்றாங்க? தமிழ்நாட்டுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, உங்களுக்கான அந்த நம்பர்ஸ் அப்படியே தான் இருக்க போது, நான் குறைக்க மாட்டோம் என்று சொல்லுகிறார்கள். இது எப்படி இருக்குது என்று சொன்னால், நீங்க போட்ட கோடை நாங்கள் அழிக்க மாட்டோம், அந்த கோடை அப்படியே தான் இருக்கு என்று சொல்லி நமக்கே தெரியும் பக்கத்துல ஒரு மிகப்பெரிய கோடை கிழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுவும் நடந்தாலும் நம்முடைய தமிழ்நாட்டுக்கு ஆபத்து தான் என்பதை இன்றைக்கு வலியுறுத்துகின்ற விதமாகத்தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அனைத்து கட்சி கூட்டத்தையும் இன்றைக்கு கூட்டி இன்னைக்கு நடத்தி கொண்டிருக்கின்றார். இது தமிழ்நாட்டுக்கு மட்டுமற்ற ஒட்டுமொத்தமாக தென்னிந்தியாவை சார்ந்திருக்கின்ற மாநிலங்களுக்கெல்லாம் இந்த பிரச்சனை உண்டு என்பதை அறிந்துதான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தென் மாநிலத்தை சார்ந்தவர்களெல்லாம் இன்றைக்கு ஒருங்கிணைந்து ஒரு கூட்டு குழுவாக ஒரு கூட்டு நடவடிக்கை குழுவை நாம் உருவாக்க வேண்டும் என்கின்ற ஒரு தீர்மானத்தை இன்றைக்கு அவர் உருவாக்கி இருக்கிறார் என்று சொல்லும் பொழுது இதை பார்க்கும்பொழுது ஒன்றே ஒன்று நமக்கு நினைவுக்கு வருகின்றது. திராவிட இயக்கத்தினுடைய முன்னோடியாக இருக்கின்ற தென்னிந்திய நல உரிமை சங்கம் பதினேழாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தொடங்கப்பட்ட போது நடராசனார், சர்பிட்டி தியாகராயர், நாயர் போன்றவர்களாம் ஒன்றிணைந்தாங்க பார்த்தீங்களா? அந்த ஒன்றிணைந்த வரலாற்றை இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்கின்ற அந்த ஒரு நிலைதான், அந்த வரலாறு தான் நமக்கு ஞாபகம் வருகிறது. குறிப்பாக நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்புக்கு வரும்பொழுதெல்லாம் இங்கே அமர்ந்திருக்கின்ற ஏராளமான பெண்கள் நீங்கள் மறந்துவிடக்கூடாது. பெண்களுக்கான மேம்பாடு என்று வரும்பொழுது அதற்காக முதல் முதல் குரல் கொடுத்தவர் யார் என்று சொன்னால் தந்தை பெரியார் அவர்கள் தான். ஆக அவர் என்னென்ன எண்ணமெல்லாம் வைத்திருந்தார்களோ அந்த எண்ணமெல்லாம் சட்டம் வடிவமாக செயல் வடிவமாக கொண்டு வந்தவர்கள் பேரறிஞர் அண்ணாவும் நம்முடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற முத்தமிழறிஞர் கலைஞர் என்பதை நீங்கள் மறந்துடக்கூடாது.
பெண்களுக்கு சொத்துல சம உரிமை வழங்கினதிலிருந்து நான் சொல்றேன். இன்னைக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இங்கே உரையாற்றிய நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அன்பரசன் அவர்கள் சொன்னது போல தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இன்றைக்கு பெண்களுக்கான அந்த விடியல் பயணமாக இருந்தாலும் சரி, அல்லது பெண்களுக்கான கலைஞர் உரிமை தொகை மூலமாக மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குவதாக இருந்தாலும் சரி, அல்லது புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக அரசு பள்ளியிலே ஆறாம் வகுப்பிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய பெண் பிள்ளைகளை தயவுசெய்து பள்ளி படிப்போடு நிறுத்திடாதீங்க, கல்லூரிக்கு அனுப்பி வைகள். அது மூணு வருஷ படிப்பாக இருந்தாலும், நாலு வருட படிப்பாக இருந்தாலும், ஐந்து வருட படிப்பாக இருந்தாலும், அது அரசு கல்லூரியாக இருந்தாலும் அல்லது அது தனியார் கல்லூரியாக இருந்தாலும் மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் நான் தருகிறேன் என்று சொல்லக்கூடிய அந்த திட்டமாக இருந்தாலும், இது போன்ற பெண்கள் பணிபுரிகின்ற பெண்களுக்கென்று தனியாக தோழி விடுதிகள் தருவதாக இருந்தாலும், அல்லது பெண்களுக்கான சுய உதவிக் குழுக்களுக்கான கடனை வழங்குவதாக இருந்தாலும், இப்படி பெண்கள் தங்களுடைய சொந்த காலில் நிற்க வேண்டும் என்று பல்வேறு திட்டத்தை ஏன் இங்கே அமர்ந்திருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அவருடைய துறை சார்ந்தே சொல்லலாம். ஸ்டார்ட் அப் கம்பெனி என்று சொல்றோம் பார்த்தீங்களா, புதிது புதிய சிந்தனையின் மூலமாக உருவாக்கக்கூடிய அந்த தொழில், அந்த தொழில் என்று வரும்பொழுது அதுல நீங்க பதிவு செய்து நீங்கள் ஒரு தொழில் முனைவோராக வரலாம் என்று சொல்லும் பொழுது இந்த திராவிட மாடல் ஆட்சி வந்ததுக்கு பிறகு அந்த ஸ்டார்ட் அப் கம்பெனியில அதிகமாக பயணம் செய்தது யார் என்று சொன்னால், பயனாளிகளாக அதில் பதிவு செய்தது யார் என்று சொன்னால் அது பெண்களாக இருக்கின்ற நீங்கள் தான் என்ற பெருமை நமக்கு உண்டு. அது மட்டுமல்ல, ஒன்றிய அரசு உதயம் என்கின்ற ஒரு இணையதளத்தின் மூலமாக யார் யாரெல்லாம் தொழில் முனைவோர்களாக நீங்கள் இருக்கிறீர்களோ, யார் யாரெல்லாம் பதிவு செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ, இந்த இணையதளத்தில் நீங்கள் பதிவு செய்யலாம் என்று சொன்ன பொழுது ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் மட்டும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி மூன்று பெண்கள் அதில் பதிவு செய்திருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக இந்தியாவிலே இரண்டாவது இடத்தில் அதிகப்படியாக பதிவு செய்த பெண் தொழில் முனைவோர்கள் யார் என்று சொன்னால் தமிழ்நாட்டை சார்ந்த நம்முடைய பெண் பிள்ளைகள் தான் என்ற அந்த பெருமை நமக்கு உண்டு. இதெல்லாம் திடீர்னு ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள் வரல. இந்த கட்டமைப்பு என்பது பேரறிஞர் அண்ணா, முத்தமிழர் கலைஞர் காலத்தில் இன்றைக்கு நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் காலம் வரைக்கும் சொல்ற இந்த கட்டமைப்பை நாங்கள் ஏற்படுத்தி கொடுத்ததன் காரணம் தான் பெண்கள் சொந்த காலில் நிற்கணும், அந்த தன்னம்பிக்கையோடு இருக்க வேண்டும் என்பதை அதை செய்து காட்டிய இயக்கம் எது என்று சொன்னால் அது திராவிட இயக்கம். ஒரு காலத்தில் அது குடிசை மாற்று வாரியம் என்று இருந்தது. இன்றைக்கு அண்ணன் அவர்களுடைய தலைமையில் இருக்கின்ற அந்த துறையில் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் என்றதை மாற்றுகிறார். இன்னைக்கு அந்த வாரியத்திலையும் பார்த்தீங்கன்னா அடுக்குமாடிகள்லாம் கட்டி அந்த வீட்டு பத்திரத்தை யார் தலை யார் பேர்ல தெரியுமா கொடுக்குறாங்க? அந்த வீட்டை சார்ந்திருக்கின்ற குடும்ப தலைவியோட பெயர்ல தான் அதற்கான அந்த பத்திரம் வழங்கப்படுகிறது என்று சொன்னால் தமிழ்நாட்டு முதலமைச்சர் எந்த அளவுக்கு கண்ணும் கருத்துமாக உங்கள் மீது அந்த அக்கறையை காட்டுகிறார் என்பதை காட்டுகிறது. தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் நம்முடைய முத்தமிழர் கலைஞர் மறைந்த பிறகு ஒரு மிகப்பெரிய ஒரு கவிதையை அவர் அவருடைய வாசித்து காமிச்சார். கிட்டத்தட்ட அவர் குரல்லே அவர் சொன்னார், அப்பா அப்பா என்று அழைத்ததை விட தலைவரே தலைவரே என்று நான் அழைத்ததுதான் அதிகம்.
ஒரு முறை நான் உங்களை அப்பா என்று அழைக்கட்டுமா தலைவரே என்று அந்த குரலை பேசும்போது அனைவருக்குமே கண்ணீர் வந்துவிடும். ஆனால் இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இங்கே உரையாற்றிய அண்ணன் அவர்கள் சொன்னது போலதான் காலை சிற்றுண்டியின் மூலமாக ஏறத்தாழ ஒரு நாளைக்கு இருபது லட்சத்தி எழுபத்தி மூணாயிரம் பிள்ளைங்க வயிறார சாப்பிட்டுட்டு பள்ளிக்கூடத்துக்கு போகின்ற அளவிற்கு ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க என்று சொல்லும் பொழுது, இதைத்தான் வெளிநாடை சார்ந்திருக்கிற கனடாவாக இருந்தாலும் சரி, பிரிட்டனாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு அவங்க செயல்படுத்துகிறார்கள். அடுத்தடுத்த மாநிலத்தை சார்ந்தவங்களா நம்முடைய மாநிலத்துக்கு வந்து இந்த திட்டத்தை எப்படிங்க நீங்க செயல்படுத்துறீங்க, இதுக்கு நாங்கள் எப்படிலாம் எங்களை நாங்கள் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நம்மள்ட்ட கற்றுக்கிட்டு போய் இன்னைக்கு மற்ற மாநிலத்தை செயல்படுத்துறாங்க பார்த்தீங்களா? இப்படி பல்வேறு மாணவ செல்வங்கள் எல்லாம் அப்பா என்று அழைக்கட்டுமான்னு சொன்ன நம்முடைய தலைவரை இந்த பிள்ளைங்களாம் இன்றைக்கு அப்பா அப்பா என்று அழைக்கின்ற அளவிற்கு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் என்று வரும் பொழுது, இது போன்ற ஆட்சிகள் வரும்பொழுது, அதிகாரங்கள் வரும்பொழுது மக்களுக்கான பயனாளிகளாக, மக்களை பயனாளிகளாக ஒவ்வொரு திட்டத்தையும் கொண்டு வர வேண்டும் என்று உழைக்கக்கூடிய ஒரு முதலமைச்சருக்கான பிறந்த நாளைத்தான் இன்றைக்கு நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஆக இப்படி ஒவ்வொரு திட்டத்தையும் நாம் சொல்லிக்கிட்டே இருந்தோம் என்று சொன்னால், என் துறை சார்ந்தே நீங்கள் ஒரு நாள் எடுத்துக்கலாம், அடுத்தது அண்ணன் துறை சார்ந்து பார்த்தீங்கன்னா அது இன்னும் ஒரு நாள் எடுத்துக்கலாம். ஆக எது எப்படியாக இருந்தாலும் இந்த மார்ச் மாதம் நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் ஒவ்வொரு அமைச்சர்களும் தங்களுடைய துறை சார்ந்து பேச போறாங்க. அதுல நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் கொண்டு வந்திருக்கின்ற திட்டங்கள் எவ்வளவு திட்டங்கள் நீங்களும் பார்க்க தான் போகிறீர்கள். எப்படியெல்லாம் சிந்திச்சு சிந்திச்சு இது போன்ற திட்டத்தை கொண்டு வந்திருக்கார் என்பதை நீங்கள் பார்க்க தான் போகிறீர்கள். என்னை பொறுத்த வரைக்கும் நம்முடைய அண்ணன் அவர்கள் சொன்ன போல புதுசு புதுசாக எத்தனை பேர் வாங்க போங்க, அதை பற்றி எங்களுக்கு கவலை கிடையாது. எங்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய தோழமை கட்சி பலத்தோடு மீண்டும் ஆட்சிக்கு வரும். இது வரும் என்று சொல்வதற்கு ஏதோ நாங்களும் அமைச்சராக வர வேண்டும், சட்டமன்ற உறுப்பினராக இருக்க வேண்டும் என்பதற்காக அல்ல. மக்களுக்கு செய்ய வேண்டியது இன்னும் அதிகம் இருக்கின்றது. மக்களுக்கு அதிகம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் மற்ற மாநிலத்தை பார்த்தல்ல, மற்ற நாடுகளை பார்த்து அது போன்று எங்களுடைய மக்களும் மேம்பட்டு இருக்க வேண்டும் என்பதற்காக கொண்டு வருவதற்கு இன்னும் திட்டங்கள் அதிகமாக இருந்து கொண்டிருக்கின்றது. என்னதான் ஒன்றிய அரசு நம்மளை வஞ்சித்தாலும் அதையெல்லாம் கடந்து தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இன்னைக்கு அண்ணன் அவர்கள் சொன்னது போல தமிழ்நாட்டை சார்ந்திருக்கின்ற மட்டும் நம்மளை பாராட்டல, ஏன் ஒன்றிய அரசே பல தரவுகள் மூலமாக யார் தெரியுமா பாராட்டுது? ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் தமிழ்நாடு கவர்மெண்ட் தான்ப்பா நன்றா செயல்பட்டு இருக்கு நம்ம சொல்றது நம்ம கிடையாது, ஒன்றிய அரசே நம்மளை பாராட்டுறாங்க. ஒரு பக்கம் பாராட்டுறாங்க, ஒரு பக்கம் நம்ம கொடுக்குற நிதியை நிறுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஆக இதையெல்லாம் மனதில் உள்வாங்கிக் கொள்ளுங்கள். உங்களுக்காக உழைக்கக்கூடிய ஒரு தலைவராக இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இருக்கிறார். உங்களுக்காக உழைக்கக்கூடிய இன்றைக்கு அமைச்சராக இன்றைக்கு அண்ணன் இருக்கிறார். உங்களுக்காக உழைக்கக்கூடியவர்களாக இங்கே இருக்கின்ற மாமன்ற உறுப்பினர் இருக்கிறார் என்று சொன்னால் ஓட்டு கேட்கும்போது மட்டும் உங்க வீடு வீடாக தேடி வந்து எங்களுக்கு ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்க நாங்கள் சொல்றோம் பார்த்தீங்களா? அந்த நம்பிக்கையை வெற்றி பெற்ற பிறகு அந்த நம்பிக்கையை காக்க வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு நாளும் உழைக்கக்கூடியவர்கள் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்திருக்கிற நாங்கள். ஆக தொடர்ந்து நீங்கள் ஒவ்வொருவரும் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய கரத்தை நீங்கள் வலுப்படுத்த வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாடு முதலமைச்சர் சொன்னது என்பது நமக்கான இலக்கு என்பது இருநூறு இருநூறு வெல்வோம் படைப்போம் வரலாறு என்று சொல்லி வருகை தந்திருக்கின்ற உங்களுக்கும் அதே போன்ற நல்ல ஒரு நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கின்ற கழகத்தினுடைய தோழர்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.